Hello guys, இன்றைக்கி வீடியோவில் Firebase அப்படின்னா என்ன, அது எதுக்கு யூஸ் பண்ணலான்றது வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த Firebase நீங்கள் அக்சஸ் பண்ணணுன்னா கூகுளில் போய்ட்டு Firebase அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோடனே உங்களுக்கு முதல்ல இப்படி ஒரு லிங்க் வரும். இந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா Firebaseக்குள்ளே போயிடலாம். அண்டு நீங்கள் எடிட் பண்ண போகிறீங்க, ப்ராஜெக்டில் ஆட் பண்ண போகிறீங்க, இன்டெகிரேட் பண்ண போகிறீங்கன்னா Firebase கன்சோல்னு இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி Firebase கன்சோல்குள்ளே வந்து போய்க்கலாம். சரி, பேசிக்கலி இந்த Firebase அப்படிங்கிறது என்னன்றது வந்து நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒரு க்ளவுட் storage தான் வந்து Firebase. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு DHT11 சென்சரோட டேட்டாவை வந்து ஸ்டோர் பண்ணுறேன்னு வச்சுக்குவோம். இந்த சென்சரோட டேட்டாவை வந்து நான் லைஃபாக பார்க்க போகிறேன் அப்படின்னா நான் ஒரு USB மூலமாக வந்து என்னோடய லேப்டாப்பில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ESP32 use பண்ணலாம், இல்லை ESP8266, Arduino, any micro controller board. But அது வந்து DHT11 கூட கனெக்ட் பண்ணிவிட்டு அது வந்து நான் லேப்டாப் கூட பவர் பண்ணதுனோடனே என்னோடய லேப்டாப்பில் let's Arduino IDE use பண்ணுறேன்னு வச்சுக்கோமே, அந்த சீரியல் மானிட்டரில் வந்துட்டு அந்த DHT11ஓட டேட்டா வந்து பார்க்கலாம், which is ஹியூமிடிட்டியும் டெம்பரேச்சரும். இப்போ இதே டேட்டாவை நான் என்னோடய ஃப்ரெண்டோட லேப்டாப்பில் பார்க்கணுன்னு வச்சுக்கோமே. இப்போ நான் என் லேப்டாப்பில் இருக்கிற டேட்டாவை அவர் லேப்டாப்பில் பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு மீடியமாக ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு பொதுவான ஒரு க்ளவுட் மாதிரி வந்து தேவை. Which means அந்த க்ளவுட்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா எங்கேருந்து வேணால் அக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என் லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறதுக்கு கேபிள் யூஸ் பண்ணி வந்து டேட்டாவை பார்க்க முடியுது. இப்போ நான் என் ஃப்ரெண்டு லேப்டாப்பில் போய் பார்க்கணுன்னா அகெயின் கேபிள் வச்சு கனெக்ட் பண்ணி அவரோட சீரியல் மானிட்டரில் நான் பார்க்கலாம். பட் இந்த கேபிள்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயர்லெஸ்ஸாகவே வந்து ரெடி பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த Firebase வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த Firebaseல வந்து என்ன மாதிரி டேட்டாலாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு இப்போ ஒரு சென்சர் இருக்குது. அந்த சென்சர்ஸோட டேட்டாஸ் வந்து ரியல் டைமில் வந்து நீங்கள் வச்சுக்க முடியும் டேட்டா பேஸில். அந்த டேட்டா பேஸில் வைக்கிறது மூலமாக வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் அது வந்து க்ளவுடில் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். அடிஷ்னலாக வந்து நீங்கள் ஒயர் போட்டுருத்தோ அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாது. ரெண்டாவது, இது எல்லாமே வந்து குளோபலாக தான் சேஃப் ஆகுமே தவிர லோக்கலாக இருக்காது. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். அண்ட் தேர்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதை ஒரு ஆக்ஷன் பட்டனாக யூஸ் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் Firebaseலேயே வந்து ஆன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா LED on ஆகிற மாதிரியோ, ஆஃப்னு கொடுத்தீங்கன்னா LED of ஆகிற மாதிரியோ வந்து செய்யலாம். இதை தவிர வந்து நீங்கள் ஒரு ஆப் செய்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து அத்தென்டிகேஷனாக இருக்கட்டும், அப்படி நிறைய இருக்குது. நான் வீடியோவில் அடுத்த செக்ஷனில் வந்து காட்டுறேன். ஸோ இந்த Firebase வந்துட்டு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ கம்பேர் டு மற்ற க்ளவுட் பிளாட்ஃபார்ம், அதை இப்போ பிளிங்க்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், பிளிங்க் அப்படிங்கிறது வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியோட நீங்கள் சில ஃபீச்சர்ஸ் யூஸ் பண்ண முடியும், சிலது யூஸ் பண்ண முடியாது. அவங்க ஆப்ஸ் கொடுப்பாங்க அண்ட் வெப்சைட் கொடுப்பாங்க. பட் எல்லாமே வந்து அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ லிமிடேஷன்ஸ், அந்த டிசைனு, கலரு எல்லாமே அவங்க முடிவு பண்ணுறது தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அண்ட் சில ஃபீச்சர்ஸ்க்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ரீமியம் அந்த மாதிரி. பட் Firebaseனு வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்குன்னே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கிற ஒரு விஷயம். அதனால் உங்களுக்கு எது தேவை தேவையில்லைன்னு பார்த்து வந்து வச்சுக்கலாம். கலரு, ஃபாண்ட்டு எல்லாத்தையும் வந்து 100% வந்து மாற்றிக்க முடியும். இது வந்துட்டு உங்களுக்கு லெட்ஸ் இப்போ authentication அப்படின்னு சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆப்ஸ்குள்ளே போடுறீங்க, நீங்கள் வந்து ஒரு நியூ யூசர் அப்படின்னா சைன் அப் பண்ணுவீங்க.
சைன் அப் பண்ணும்போது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து சைன்இன் வித் கூகுள் அப்படின்னு காட்டும். இது என்னதுன்னா சைன்இன் வித் கூகுள் அப்படின்னு நம்ம கொடுத்தோன்னா அந்த நீங்கள் ஜஸ்ட் அதை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு கூகுள் அக்கௌண்ட் எதுன்னு சொல்லி சூஸ் பண்ண சொல்லும். சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உங்களோட நேமு, பாஸ்வேர்டு எல்லாத்தையும் செட் பண்ணி அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிடும். Which means அது உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் போட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் ரெடி பண்ணோன்னா இப்போ நம்ம Firebase மாதிரி ஒரு பொருள் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களால் வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து அது பண்ணிட முடியும். உங்களோட இமெயில் அத்தென்டிகேஷனாக இருக்கட்டும், கூகுளாக இருக்கட்டும், ஃபோன் நம்பராக இருக்கட்டும், எதை வேணால் பண்ணிடலாம். ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த Firebase கன்சோலுக்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்க ப்ராஜெக்ட்ஸ் அந்த மாதிரி வரும். இப்போ உதாரணத்துக்கு நான் அந்த DHT11 அப்படின்றது வந்து கிளிக் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்தது தான். இப்போ இந்த சைடில் பில்ட் அப்படின்ட்டு இருக்குல்ல, இதை நான் கிளிக் பண்ணோன்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா app check, app hosting, authentication, data connect, extension, Firebase database சொல்லி நிறைய விஷயம் வந்துருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நான் சொன்ன இந்த DHT11ஓட டாட்டா வைக்கிறது அப்படின்றது ரியல் டைம் டேட்டா பேஸ் இங்கே இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷன் தான் வந்து சேரும் அது. ஸோ நம்ம ரியல் டைம் டேட்டா பேஸ்னு தட்டிட்டு இந்த இடத்துல உள்ள க்ரெடென்ஷியெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம கோடிங்கில் யூஸ் பண்ணி டேட்டா வந்து ரியல் டைமில் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அண்ட் அந்த டேட்டாவை குளோபல் டேட்டாவாக ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அந்த குளோபல் ஹோஸ்ட்டாக இருக்கிறதுனால நீங்கள் எங்கேருந்து வேணால் அதை வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். இதை தவிர வந்து நீங்கள் அத்தென்டிகேஷன் நான் சொன்ன முதல்ல கூகுளோட இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்துட்டு நீங்கள் இங்கே கெட் ஸ்டார்டட் கொடுத்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு என்ன மாதிரி சர்வீஸ் யூஸ் பண்ண போகிறீங்க அந்த மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இமெயிலு, ஃபோன் அனானிமஸாக இருக்கிறதா, இல்லை கூகுள் நம்மளை சைன்இன் வித் கூகுள்னு சொன்ன இல்லையா, அது ஃபேஸ்புக்கு, ப்ளே கேம்ஸ் சொல்லி எல்லா விதமான பிளாட்ஃபார்ம்லேயும் நீங்கள் வந்து சைன்இன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த விஷயத்தை எடுத்து நீங்கள் அப்படியே கோடிங்கில் வந்து ஜஸ்ட் ஒரு ஆட் ஆன் மாதிரி தான் ஆட் பண்ணுவீங்க, தவிர எக்ஸ்டென்ஷன் மாதிரி வேலை வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். இதை தவிர்த்து வந்துட்டு இதே பில்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப் hosting இருக்குது. அண்ட் இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா ஒரு ஒரு வீடியோ வந்து போடலாம். எல்லாமே அவ்வளோ பெரிய விஷயம். அண்ட் இதில் ஸ்பெஷலாக வந்து ஏஐ லாஜிக் அப்படின்னு சொல்லி வேறு தனியாக இப்போ தான் ரீசன்ட் டைம்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதுக்கு பற்றி வந்து தனி வீடியோஸ் போடலாம். இது எல்லாமே வந்து நான் ஒவ்வொரு வீடியோஸாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பேசிக்கலி Firebase அப்படின்னா என்னன்றது வந்து நான் ஷோ பண்ணியிருக்கேன். அண்ட் இதோட லிமிடேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் இருக்குது. பட் என்னன்னா இதுக்கு நம்ம எவ்வளோ க்ளவுட் யூஸ் பண்ணுறோம், எத்தனை ப்ராஜெக்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறோம், அந்த மாதிரி விஷயம் தான் வந்து பேசிக்காக இருக்கும். இப்போது நீங்கள் ஒரு 3 ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ண முடியுதுன்னா ஃப்ரீயாகவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 4 ப்ராஜெக்ட்டோ 5 ப்ராஜெக்ட்டோ க்ரியேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா பே பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இங்கே அப்கிரேட் ஆப்ஷன் தட்டிங்கன்னா பிளான்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பிளானோட வேணுன்றதுலாம் நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் லேட்டஸ்ட்டாக நீங்கள் ஏதாச்சும் பழக போகிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஃப்ரீ ட்ரையலே வந்து மோர் தென் இனஃப். ஏன்னா இதிலே வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து ட்ரை பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் Firebaseஓட சிம்பிளான ஒரு இன்ட்ரோ. இது ரொம்ப டெக்னிக்கலாலாம் நான் சொல்லலை, ஜஸ்ட் இது என்னன்றது சிம்பிள் டேர்ம்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்துச்சுன்னா கீழே காமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான் இன்னைக்குள்ள வீடியோ. Thanks for வாட்சிங்.